Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் என்ன, இன்றைக்கி நிறைய கிரிக்கெட் கேட்பீங்க. அவ்வளோ ஹாப்பனிங், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. கப்பு ஜெயிச்சிருக்கோம்ல, ரைட். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் நிறையா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Thank you so much. விஷயத்துக்கு போகலாம். இப்போ என்ன, ஜடேஜா ரிட்டையர்மெண்ட் தான். தேர்ட் பர்சன், நாலாவது பர்சன் ரிட்டையர்டுன்னு சொல்லலாமா? எப்படி நாலுன்னு கேட்பீங்க. யா, விராட் கோலி, ரோஹித் சர்மா, ராகுல் டிராவிட், அவரும் இப்போ கோச்சிலேருந்து இல்லை இல்லையா? ஸோ இப்போது ரவீந்திர ஜடேஜா எதிர்பார்த்த லைன் தான். நான் என்னோட பழைய வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்ன 3 பேர் கண்டிப்பாக ரிட்டையர் ஆகிடுவாங்கன்னு. Actually this format, T20 format இன்னும் வெரி ஹெக்டிக், ஏகப்பட்ட ட்ராவலிங் ஆகட்டும். இவங்களாம் வந்து கோலி, ரோஹித் சர்மாலாம் டெஸ்ட் மேட்ச் விளையாடுவாங்க, ஒன் டே விளையாடுவாங்க. ஈவன் ஜடேஜா விளையாடுவார் ODI test matches and all. 5 test match இருக்குது. இப்போ ஆஸ்திரேலியா எதிர்ப்பே விளையாடணும். That is a big test series. And last time 2 வாட்டி ஜெயிச்சிட்டோம் அங்கே போய். ஒரு வாட்டி ரஹானே கேப்டன்னு, 2 வாட்டி ஜெயிச்சப்போ ஒரு வாட்டி வார்னர் ஸ்மித்தில் இல்லைன்னு அவங்க சொன்னாங்க, நாங்களும் விளையாட வேணாம்னு. அவங்க ஏதோ ஃபிக்ஸிங்கில் மாட்டிக்கிட்டு விளையாடலை. இந்த வாட்டி மிச்சல் ஸ்டார்க்கு, பேட் குமின்ஸ், ஹேசல்வுட்டு, சாம்பா இருக்க மாட்டார், நேதன் லைன்லாம் ரெடியாக இருக்காங்க. எனி வேலை இருக்கட்டும், டெஸ்ட் மேட்ச்சில் பார்க்கலாம். IPL obviously yes for CSK, right. And அது வேறு மெகா ஆக்ஷன் நெக்ஸ்ட் இயர் என்ன நடக்க போகுது தெரியல, போக போக பார்ப்போம். இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் கேரியரை பற்றி குயிக்காக ஒரு அலசு அலசிடுவோம். இன்ஸ்டாகிராமில் தான் அவர் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு. And I've always given my best for my country and will continue to do so in other formats also. Winning World Cup is dream come true for me. Thank you so much நீட்டாக கச்சிதமாக போட்டிருக்காரு. அண்ட் அவரோட ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னலாக T20 first 2009 விளையாண்டார் ஸ்ரீலங்காவுக்கு எதிர். அப்போ தோனி தான் கேப்டன், தோனி கேப்டன்சியில் தான் இன்ட்ரடியூஸ் ஆனார் கொலம்போவில். இது வரைக்கும் 74 மேட்ச் விளையாடிருக்காரு இன்டர்நேஷ்னல் T20. And innings 41 வாட்டி பேட்டிங் வந்தது. ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 515 ரன்னும், ஸ்ட்ரைக் ரேட் 127.16. அவர் 54 விக்கெட் எடுத்துறாரு. Economy rate is very important, 7.13 அவரோட போலிங்கில். பெஸ்ட் பேட்டிங் ஃபிகர் பார்த்தீங்கன்னா 29 பாலில் 46 ரன்னு வர்சஸ் இங்கிலாந்து, பர்மிங்ஹாமில் நடந்தது அது 2022ல். இவர் ஏன் கம்மியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அவர் வரதே 7 நம்பர் 8ஆம் நம்பர் தான் வருவார். வரும்போது ஃபியூ டெலிவரிஸ் தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி நீங்கள் T20யில் பார்த்தீங்கன்னா டாப் 3 ஸ்கோர் பண்ணால் தான் உண்டு, அவங்களுக்கு தான் லாட் ஆஃப் டெலிவரிஸ் வரும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு. And played as a finisher mostly Dhoni and Jadeja, உங்களுக்கு தெரியும். ரன்னிங் பிட்வீன் the wicket ஆகட்டும். இவரோட பெஸ்ட்டு வந்து எப்போதுமே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 150 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிப்பார். ஆமாம், ஆஸ்திரேலியானா ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி 150 ஸ்ட்ரைக்கில். அஃப்கோர்ஸ் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் எதிரும் பேட்டிங்கில் ஸ்ட்ரைக் ரேட் 150 மேலே அடிச்சிருக்காரு. போலிங்கில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கண்டெய்னிங் ஜாப் தான் இவர் பண்ணுவார் இன் மிடில் ஓவர் 7 to 15 ஓவர்ஸில். Best bowling figure இவர் 3 for 15 versus Scotland. ஆமாம், 2021, அதுவும் வேர்ல்டு கப்பில் நடந்தது. டாப் கிளாஸ் ஃபீல்டர், அதை பற்றி நான் சொல்ல வேணாம். பவுண்டரி லைன்லேருந்து த்ரோ ஆகட்டும், பேக்வர்ட் பாயிண்ட்லேருந்து த்ரோ பண்ணுறது, கேட்ச் பண்ணுறது ஆகட்டும், 28 கேச்சஸ் பிடிச்சிருக்காரு. பேக்வர்ட் பாயிண்ட்லலாம் கேட்ச் பிடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏடா கூடமாக கை விட்டால் விரல் பிஞ்சிரும். ஆமாம், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும் உங்களுக்கு பேக்வர்ட் பாயிண்டில் பிடிக்கிறது. We have to be very good, அலர்ட்டாக இருக்கணும். அதில் ஜடேஜா சூப்பர். அவரை வந்து ஃபீல்டிங் ஸ்டாண்டர்டே இந்தியாவுக்கு இம்ப்ரூவ் பண்ணி விட்டது அவர் ஒன் ஆஃப் the reason. Our Kohli and all. அதுக்கு முன்னாடி அசுருதீன், யுவராஜ் சிங், சுரேஷ் ரெய்னா, இவங்களாம் வெரி குட் ஃபீல்டர்ஸ். நான் 3 டைமென்ஷன் இருக்கணும் இல்லையா? எல்லாம் நான் ஸ்கோர் பண்ணுவேன், போலிங் போடுவேன்ட்டு கேட்ச் விட்டோம்னா மேட்ச் எடுத்து பாருங்கள். சூரியகுமார் யாதவ் கேட்ச் பிடிச்சாரு, கப்பு ஜெயிச்சிட்டோம். அந்த கேட்ச் மட்டும் விட்டுருந்தா என்ன இருக்குது? அது கேட்சே கிடையாது. He made it as a catch actually. அது 6 வெளில எகிரி போய் ஜம்ப் பண்ணி உள்ளே போய் குதிச்சு கிச்சு இன்னும் பிரில்லியன். இன்டர்நேஷனலே பார்த்தீங்கன்னா ஜான்டி ரோட்ஸ் தான் தி பெஸ்ட்டு. பார்க்காதவங்க என்ன பாருங்கள், 1992 வேர்ல்டு கப்பில் ஜான்டி ரோட்ஸ் இன்சாமுல்லாக்கு ரன் அவுட் ஒன்று பண்ணுவார், அப்படியே பறப்பார் காற்றுல. ரொம்ப நல்லா இருக்கும், அதை தேடி பாருங்கள் யூடியூப்பில். அந்த வாட்டி ஒரு ஜான்டி ரோட்ஸ் ஃபீல்டிங்காக 6 கேட்ச் பிடிச்சாருன்னா மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க ஹீரோ கப்பில் 1993. அந்த அளவுக்கு fielding important, right. And of course Roger ஹார்பர்னு ஒருத்தர், West Indies, Ricky Ponting for Australia, நேமின் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஜடேஜா பற்றி பேசுவோமே. இது வரைக்கும் 6 T20 world cup விளையாடிருக்காரு. இதான் கப்பு ஜெயிச்சது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் 2000 ஜெயிக்கும் போது இவர் இல்லை. And handing over the responsibility to Axar Patel சொல்லாமா? இப்போதைக்கு ஸ்பின் ஆல்ரவுண்டர் அவர் தானே இருக்கார். குல்தீப் யாதவ்லாம் only as a bowler. Fast bowler all rounder we have Hardik Pandya already, அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸ்பின் ஆல்ரவுண்டர் தான். வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், அப்பப்போ இன்ஜூர் ஆயிடுறாரு, அது ஃபிட்னஸ் இஷ்யூ இருக்குது. சாய் கிஷோரையும் கொஞ்சம் இங்கே ட்ரெயின் பண்ணணும் இனிமேல் நடக்க போகிற மேட்சஸ்லாம். Is a very good player also. Spin ஆகட்டும், left arm spin, like to like பார்த்தீங்கன்னா left arm spin and left arm பேட்டிங்கில் Sai Kishore is very good, நம்ம தமிழ்நாடு பிளேயர். பாப்பா அதெல்லாம் போக போகன்னு. Well done Jadeja, thank you so much for all the entertainment, all the happiness you gave us. ஒரு ஃபார்மெட்டில் தான் ரிட்டையர் ஆகாரு. டெஸ்ட் மேட்சில் is still king, batting ஆகட்டும், bowling ஆகட்டும், ஃபீல்டிங் ஆகட்டும். பார்க்கலாம். ஒன் டே இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு ஒன்று இருக்குது. ஒன் டே இன்டர்நேஷ்னல் வர ஜனவரியில் 2025ல் பாகிஸ்தானில் நடக்க போகுது. லாஸ்ட் வந்து 2017ல் ஃபைனல் தோத்தாங்க பாகிஸ்தான், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முகமது ஆமிர் 3 விக்கெட் எடுத்தார், ஃபக்கர் ஜமான் 100, அதில் ஹார்திக் பாண்டியா 90 அடிச்சார்னு நினைக்கிறேன், லண்டனில் நடந்தது. எனிவே அதை நீங்கள் next one day international assignment அதில் பார்க்கலாம். இப்போதைக்கு அப்டேட் பண்ணிட்டேன். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பரிபார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு எந்த இன்னிங்ஸ் ஜடேஜா பற்றி பிடிச்சி அதை பற்றி சொல்லுங்கள். சிஎஸ்கே அது போக போக பார்ப்போம் என்ன நடக்க போகுது மெகா ஆக்ஷனில். Like, comment, share, subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.